வணக்கம். இரண்டு பிரிவுகளாக பிரியும் எடப்பாடி அணி. கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முக்கிய சீனியர்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல். எடப்பாடி பழனிசாமிக்கு இது சாதகமாக பாதகமாகங்கிறத விட இது ஒரு பின்னடைவை கொடுக்கும். ஏன்னா கட்சியில் சீனியர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தி நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கட்டமைக்கிறது, தொண்டர்களை வலு சேர்க்கிறது, கூட்டணி நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துறது, 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்வதுங்கிற வியூகங்களை வகுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு தடையாகத்தான் இருக்கும். சீனியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கிறதுனால 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு சாதகமாக பாதகமாங்கிறத விட கூட்டணி வைக்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். ஒரு பக்கம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணிக்கு போகுங்கிற நிலைப்பாடு தற்போது வரைக்கும் அதிக அளவில் இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறது தான் ஒரு சால சிறந்தது, நல்லது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் அமையத்தான் செய்யும். ஆனால் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்திலிருந்து, தலைமை கழகத்திலிருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதிமுகவுடன் கூட்டணிங்கிற வர செய்தியெல்லாம் உண்மைக்கு புறம்பான செய்தி, அவங்களோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் கூட்டணியை நம்பி, எங்களோட கூட்டணியை நம்பி வர்றவங்க வாங்க, ஆனால் தலைவர் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பார். முதலமைச்சர் கனவோட அவருடைய அடுத்தடுத்த அரசியல் பயணம் இருக்கு. இது வந்து 2026 அரசியல் களத்துக்கு இது சரியாகுமா, சரியா நடக்குமா அப்படிங்கிறதுல தான் மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. 2026 தேர்தலுக்கு முன்பாக நவம்பர் டிசம்பர் வாக்கில் தமிழக வெற்றி கழகம் வேறு மாதிரியான முடிவை எடுப்பதற்குண்டான கள நிலவரம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதிமுகவுடன் கூட்டணியா, இல்லை அதிமுக தவெக எல்லோரும் இணைந்து பாஜகவுடன் கூட்டணியா, இது வந்து ஆச்சரியப்படுத்திருக்கு இல்லை. இது நடந்தாலும் நடப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா, இவருடைய ஒரே எதிரி, எல்லோருடைய முக்கியமான எதிரி யார் அப்படின்னா திமுக. திமுகவை வீழ்த்தணுங்கிறதான் மிகப்பெரிய அஜெண்டாவோ மிகப்பெரிய டார்கெட்டாவோ இருக்கிறது. இந்த நிலைப்பாட்டில் இவங்க தனித்தனியாக நிற்கின்ற போது, ஐந்து முனை போட்டியாக மாறுகின்ற பொழுது இது வந்து திமுகவுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம், மிகப்பெரிய வெற்றி. இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து தனியாக நின்று இவருடைய வாக்குகள் எல்லாம் இவர்களே எத்தனை போயிட்டு திமுக கூட்டணிக்கு போட்ட மாதிரி அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு இவர்களே வழிவகுத்த மாதிரியான ஒரு சூழலை அமைத்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு, ஒரு மிகப்பெரிய கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கு. திமுக ஆதரவாளர்கள், அதிமுக ஆதரவாளர்கள், தற்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பாஜகவினுடைய ஆதரவாளர்கள், இப்படி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் அவருடைய வாக்குகள் அவர்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் போகும். ஆனால் இதில் அடுத்த கட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து எந்த கட்சியை ஜெயிக்க வைக்கலாம், எந்த ஆட்சியை மீண்டும் அமர வைக்கலாம், 2026 தேர்தலுக்கு இவர்கள் வந்தால்தான் மக்களுக்கு நல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு 10-15% மக்கள் வந்து சிந்திப்பார்கள். அந்த வாக்குகள் எந்த அணிக்கு எந்த கூட்டணிக்கு போகுங்கிறத பொறுத்து தான் அந்த ஆட்சி மாற்றத்தினுடைய நிலைப்பாடே மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் ஓரணியில் திரளக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிக அளவில் இருக்குது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தற்போது அதிமுகவில் மிகப்பெரிய உட்கட்சி பிரச்சனை இருக்குது. அதாவது இருவரும் தலைவர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் இவர்கள் மத்தியில் மிகப்பெரிய போர் வந்து போய்கிட்டு இருக்கு, மிகப்பெரிய சண்டை போய்கிட்டு இருக்கு. கொங்கு மண்டலத்தில் சீனியர்கள் மத்தியில், அதிமுக கொங்கு மண்டலத்தில் சீனியர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எஸ்பி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், இப்படி அவர்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பெல்ட்டுகளை எடப்பாடிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு சூழலும் அமையுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. செங்கோட்டையன் வந்து அதிமுகவின் தலைமையை உருவாக்கலாமா, அவர் தலைமையின் கீழ் அதிமுகவை மாற்று அணியாக மாற்று வழியில் நம்ம செயல்படுவோமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையில் கூட ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகளும் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் கலவர நிலவரமாக பார்க்க முடிகிறது. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மீது இருக்கக்கூடிய அதிருப்தியா, இல்லை அதிமுக தொடர்ந்து பல தேர்தல்களை தோல்வியடையுது, 2026 தோல்வி அடைந்தால் அதிமுக வந்து அடுத்த கட்ட அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிற மிகப்பெரிய அச்ச உணர்வு அதிமுக தொண்டர்கள் மத்தியில், குறிப்பாக அதிமுக சீனியர்கள் மத்தியில் மிகப்பெரிய கவலை இருக்கத்தான் செய்கிறது. அந்த கவலையை போக்கணும். 2026 அதிமுக மீண்டும் வலுவாக கூட்டணி அமைத்து வெற்றி பெறணும் அப்படின்னா சீனியர்கள் மத்தியில் மிகப்பெரிய கடுமையான யோசனையில் இருக்கிறாங்க. கூட்டணியை பலப்படுத்தணும்னா அதிமுகவுடைய தலைமையை மாற்றுவோமா, தலைமையை மாற்றி பார்த்தா 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு பல்வேறு கட்ட ஆய்வுகளிலையும் அதிமுகவுடைய சீனியர்கள் மத்தியில் அதிக அளவில் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மாறும், இரண்டு பிரிவுகளாக மாறும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சீனியர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும்? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த அதிகாரத்திற்கும் பிரச்சனை வருமா? 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதில் முனைப்பு காட்டுறாங்களா, இல்லை பாஜகவுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்குறாங்களா, அதிமுக தலைமையை மாற்றுவதற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்களான்ற பல்வேறு அதிரடி டாக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு இது தலைவலியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.